Hi friends, welcome to Salem Punitha's Recipes. இந்த வீடியோவில் பால்கோவா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. பால்கோவா செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நாமளும் வீட்லேயே செய்கிறப்ப சர்க்கரை கம்மியாக சேர்த்து பெரியவங்களும் சாப்பிட்லாம், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான்ஸ்டிக் பேன் எடுத்துக்கலாம், இல்லைன்னா பித்தளை பாத்திரம் இருந்தால் அதை எடுத்துக்கலாங்க. ஏன்னா அதில் எல்லாம் செய்கிறப்ப கலர் வந்து நல்லா பிங்கிஷாக வரும், ரொம்ப அழகாக இருக்கும். நான் இன்றைக்கி நான்ஸ்டிக் பேனில் தான் 1 லிட்டர் அளவுக்கு ஃபுல் ஃபேட் மில்க் எடுத்து நல்லா சுண்ட வச்சிட்ருக்கேன். நம்ம கைவிடாமல் கிளறணுங்க, அப்பப்போ அடி பிடிக்க பார்க்கும். நம்ம கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். நல்லா திக்காக ஆகிற வரைக்கும் நல்லா நம்ம சிம்மில் வச்சு நல்லா கிளறிட்டே இருக்கலாங்க. இப்போ பாருங்கள், பாதி அளவுக்கு நல்லா சுண்டிருச்சு. இன்னும் நம்ம சுண்ட வைக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா ரெடியூஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நாம் லெமன் ஜூஸ் கொஞ்சம் சேர்த்தணும். ரொம்ப சேர்த்திடக்கூடாது, கொஞ்சம் புளிப்பு சுவையோடு இருக்கணும். அந்த பால் வந்து கொஞ்சம் திரியணும், அப்போ தான் வந்து பால்கோவா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ பாருங்கள், திரிஞ்சு இருக்குது. ரொம்பவே தண்ணியும் பாலும் பிரிஞ்சு போகிற மாதிரி தெரியக்கூடாது. இப்போ 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்ருக்குங்க. இந்த அளவுக்கு சேர்த்துனாவே போதும். டேஸ்ட் வந்து மைல்டாக தான் இருக்கும். இன்னும் நல்லா சுருக்குன்னு வேணுங்கிறவங்க இன்னும் கூட 2 டேபிள் ஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கணும் வாசத்துக்காக. இப்போ நல்லா சுண்டிருச்சு பாருங்கள். இன்னும் கூட நல்லா சுண்டி வரணும். இதையே நம்ம கேக் மாதிரியும் செஞ்சுக்கலாம். நல்லா சுண்ட வச்சு நல்லா கேக் மாதிரியும் தட்டில் போட்டு பரப்பி கட் பண்ணிக்கலாம். இது கூட நெய் சேர்த்துக்கணுங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கிளறிக்கலாங்க. நல்லா பாருங்கள், இப்போ பேனை விட்டு தனியாக பிரிஞ்சு வருது, நல்லா சுழண்டு வருது பார்த்தீங்களா? இப்போ வந்து இன்னும் கூட கொஞ்ச நேரம் வச்சுருந்து இன்னும் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறிட்டு நம்ம இறக்கிக்கலாங்க. இப்போ நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் திரும்பவும் சேர்த்துட்ருக்கேன். இப்போ நல்லா கிளறினதுனால பாருங்கள், அடி பிடிக்காமல் இருக்குது. நம்ம கை விடாமல் கிளறணும், அப்போ தான் வந்து அடி பிடிக்காதுன்னா அடி பிடிச்சிக்கும். இப்போது இன்னும் ஒரு 2 நிமிஷம் கிளறிட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இதனோட வாசமும் டேஸ்ட்டும் தனிங்க. நாமளே செஞ்சு கொடுக்குறப்ப குழந்தைங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம பிஸ்தா பாதாம் இருந்தால் நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாங்க. குங்குமப்பூ இருந்தால் கார்னிஷ்காக மேலே போட்டுக்கலாங்க. அது வந்து நம்ம மூடி வைக்கிறப்ப பால்கோவா ஃபுல்லுமே ஸ்மெல் வரும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது நமக்கு சூப்பராக பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.